மீனம் ராசி நேயர்களே, மீனராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வியாழ கிரகம் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு வருகின்ற 20/11/2020 அன்று 11ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகமாக அமர்கிறார். ஒரு ஜாதகப்படி ஒரு கணக்கு உண்டு. ராசிநாதனாக இருக்கக்கூடியவர், லக்னாதிபதியாக இருக்கக்கூடியவர் 11ஆம் இடத்தில் அமர்வது என்பது மிகப்பெரிய சிறப்பு. இந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது சிவன் அருள் கிடைத்த இடம்னு அர்த்தம். அதை உருளை யோகம் அப்படின்னு சொல்றது உண்டு. இயற்கை வசப்படும் என்று சொல்லுகின்ற வாய்ப்பாக அந்த யோகம் விளங்கும். அப்ப அப்படி ராசிநாதனே 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால உங்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த வருடத்துல உங்களுக்கு எல்லா அனுகூலங்களும் வரும். குறிப்பாக சொல்லணும்னா மீனராசியில் பிறந்தவர்களுக்கு தான் சனி மிக பிரமாதமாக இருக்கிறார், ராகு கேது மிக பிரமாதமாக இருக்கிறார், இப்பொழுது குருவும் மிக பிரமாதமாக இடத்துக்கு வந்திருக்கிறார். என்ன குறை உங்களுக்கு? தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மீனத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காட்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரக நிலைகள் இப்பொழுது வீற்றிருக்கிறது. இந்த ஒரு வருடத்தை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றினால் உங்களால் முடியலை என்று சொல்லக்கூடிய எதுவுமே இல்லை. அத்தனைகளையும் செய்து காட்டக்கூடிய, பெற்றுக்கொள்ளக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய, அவார்டு ரிவார்டு பெறக்கூடிய அத்தனைகளும் உண்டு. இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வியிலே மிகப்பெரிய பாதிப்புகள் இல்லாத முன்னேற்றங்கள் கிடைக்கும். லாபம் சம்பாதிப்பதற்கு வீட்டை விட்டு புறப்படுகிறவர்களுக்கு நிச்சயமாக நட்டம் வராது. உங்கள் உழைப்புக்கு தகுந்த லாபம் உண்டு. செய் தொழில்களின் மூலமாக நிச்சயமாக நட்டமில்லை. நீங்கள் எண்ணியபடி வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகலாம். முன்னோர்கள், பெரியோர்கள், வயது முதிர்ந்தவர்கள், தனக்கு முந்தி பிறந்தவர்கள், இப்படி எல்லோராலும் உங்களுக்கு வேண்டிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் தெய்வமே உங்களுக்கு கூட இருந்து சேவை செஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரிய வரும். அதே போல் உங்களுடைய 7ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் வீட்டுக்குள்ளே வந்து மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். திருமண காரியங்கள் எல்லாம் டகடகன்னு நடக்க ஆரம்பிக்கும். வீடு மனை வாசுறது வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, பெண்களாக இருந்தால் ஆடம்பரமான அத்தனை வாழ்க்கை தத்துவங்களையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, தெரிந்தவர்கள், யாரென்று தெரியாதவர்கள் அத்தனை பேர்களும் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வாங்க. இது வரைக்கும் நான் ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன் சார், தடுமாற்றமாக இருந்தது இப்படி கேட்டிங்கன்னா அது இந்த தொழில் இதிலிருந்து நல்லா போக ஆரம்பிக்கும். நீங்கள் சந்தேகம் இல்லாமல் உங்கள் தொழிலை துவங்குங்கள். எல்லார் மேலேயும் நம்பிக்கை வைங்க, கடினமாக உழையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான குறைகள் குற்றமும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதே போல் உங்களுடைய 3ஆம் இடத்தை மட்டும் பார்க்கல, 3, 7, 9ஆம் இடத்தை பார்க்கிற காரணத்தினால கண்டிப்பாக இந்த காலகட்டம், இந்த ஒரு வருடம் நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி பெறும் என்று சொல்லுகின்ற வாய்ப்புகள் இந்த குருபலன் உங்களுக்கு பிரமாதமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த 3 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிநாதனாக இருக்கிற மட்டுமல்ல, 10 குடையவனும் 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால செய் தொழில்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய அனுகூலங்கள் எல்லாம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை கிடைக்கும். ஏதாவது லாட்ரி, ஸ்பெகுலேஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறது, தங்கம் வாங்கி வச்சு விற்கலான்னு முடிவு பண்ணுறது, இப்படிப்பட்ட அனைத்து காரண காரியங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய பண பலத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய காரணங்களாக அமையும். செய்து பார்த்து வெற்றி பெறுங்கள். நேயர்களே, இதுபோல நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.